இது வந்து ரொம்ப குறைவாக, அது வந்து மாதம் ஒரு 10 லிட்டர் விட்டால் போதும் ஒரு ஏக்கருக்கு. நீங்கள் டெய்லி விட வேண்டியதில்லை. மற்ற நியூட்ரியன்ஸ் இதில் வாங்கினா ஒரு டைம் வாங்கி வாங்கி விடணும். இது வாங்கினா ஒரு 10 லிட்டர் மட்டும் ஒரு ஏக்கருக்கு விட்டிங்கன்னா மறுபடியும் அடுத்த மாதம் ஒரு 10 லிட்டர் விட்டிங்கன்னா அந்த ஈக்குவலாக எல்லா மினரல்ஸ் விட்டமின்ஸ் அந்த பயிருக்கு வேண்டிய இதெல்லாம் கிடச்சிருக்கு.
டிகேசி உரம் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. அதை வந்து ஒரு தடவை வாங்கினா போதும். அதை வந்து இப்போ பொட்டாஸ்னா பொட்டாஸ் வாங்க தேவையில்ல. இந்த உரத்தை வச்சு நம்ம பொட்டாஸ் சத்து நம்ம கொடுத்துக்கலாம். போரான் சத்து வேணாம், போரானுக்காக தனியாக எதுவும் பண்ண தேவையில்ல. இதுல இருக்கிற உரத்தை வந்து போரான் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னீங்க.
இதை வச்சு மல்டிப்ளை பண்ணிக்கலாம். போரானு, பொட்டாசு இது மாதிரி ஒவ்வொரு பிரிச்சு
நீங்க சொல்றத பார்த்தா ஒரு தடவை வாங்கினா அந்த உரத்தை வச்சு நம்ம இன்னொரு தடவை வாங்க தேவையில்ல. எத்தனை வருஷம் ஆனாலும் அதே வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்க.
தேவையில்லை, அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, எனக்கு என்னன்னா நீங்க அந்த மாதிரி பயன்படுத்திருக்கீங்களா?
ஆட்டு உரம் வந்து ஆட்டோட எரு இருக்குல்லங்க, அந்த எரு வந்து மக்க வச்சு அதை வந்து பயிர்களுக்கு விடுறதுக்காக அதை யூஸ் பண்ணுறதுக்காக தனியாக என்டபிள்யூசி போட்டு ஆட்டு உரத்தை போட்டு ஊற வச்சுருக்கிறேன்.
ஆட்டு ஆமாங்க, இதுல வச்சிருக்கீங்க.
இதில் வச்சுருக்கிறேன்.
இதனால என்ன நன்மை
இது வந்து நம்மளுக்கு வந்து விட்டமின்ஸ் நிறைய கிடைக்குது பயிர்களுக்கு.
பயிர்களுக்கு? எல்லா பயிருக்கும் கொடுக்கலாமா?
எல்லா பயிருக்கும் கொடுக்கல, நார்மலாக எந்த பயிருக்கும் இல்லை, எல்லா பயிருக்குமே இது இதில் என்னென்ன சத்து இருக்குது ஆட்டு உரத்தில், அந்த ஆட்டு உரத்தில் அது எல்லா சத்துமே உங்களுக்கு வந்து எல்லா பயிருக்கும் கிடைக்கும். விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி
இதுக்கு முன்னாடி வந்து தனித்தனியாக வாங்கி தான் கொடுத்துருந்தீங்க பயிருக்கு.
தனித்தனியாக ஒவ்வொரு பயிருக்கு நீங்கள் பயோல் பண்ணிங்கனாலும் ஒவ்வொரு இது தனித்தனி தான் வரும். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே தனித்தனியாக தான் நீங்கள் வாங்கி விட்டாகணும். ஆனால் அது ஒரு டைம் வாங்கினீங்கன்னா அவ்வளோதான் காஸ்ட், அதோட முடிஞ்சு. மறுபடியும் அடுத்த டைம் விடணும்னா வாங்கி தான் ஆகணும்.
வாங்கி தான்
ஆனால் இது வந்து அப்படி இல்லை, மல்டிப்ளை பண்ணிகிட்டே இருக்கல. இப்போ இந்த ஒரு ட்ரம்மு 150 லிட்டர் போட்டு வச்சுருக்கேன். இதை மூஞ்சிச்சுன்னா மறுபடியும் இதே வந்து என்டபிள்யூசி போட்டு மறுபடியும் ஒரு வாரம் ஊற வச்சுன்னா மறுபடியும் எனக்கு 150 லிட்ரு மினரல்ஸு விட்டமின்ஸ் எல்லாமே கிடச்சிது.
திரும்பி அப்படியே பண்ணிக்க வேண்டியதான்.
அது மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டும் வச்சுருக்கேன். ஓடபிள்யூசி வச்சுருக்கிறேன், என்டபிள்யூடிசி வச்சுருக்கிறேன், அந்த புண்ணாக்கரைசல் பருப்பு வகையான மினரல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து ட்ரைகோடர்மா, இதில் வந்து என்பிகே, இது வந்து ஆட்டு உரம் போட்டிருக்கேன். அப்புறம் அதுலேயே வந்து எக்கோ ஃபங்கி போட்டிருக்கிற சீவீடு கடல் பாசி உரம் வந்து அதுவும் ஊற வச்சுருக்கிறேன். மீன் அமில் ஊற வச்சுருக்கிறேன், எருக்கில் ஊற வச்சுருக்கிறேன். பொட்டாசு வந்து வாழைப்பழத்தை கரைசல் அதையும் ஊற வச்சுருக்கிறேன்.
சரி, அதை பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற எழுத்து தொடுங்க போதும், உங்களுக்கு முழு வீடியோ கிடைக்கும்.